ஐம்பத்தி ஐந்து. இது வந்து அடையாரோடைய கிளைக்கால்வாய். இது வந்து ஆக்கிரமிப்பில் இருந்து வருது. இதை வந்து நாங்கள் ஒரு பல வருஷமாக இது புகார்கள் வந்து வைத்து தாம்பரம் மாநகராட்சி மட்டும்தான் இதுக்கான சம்மந்தப்பட்ட நடவடிக்கை எடுக்க இன்னமும் காலதாமதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது சம்மந்தமாக இது ஓடை அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே வந்து வட்டாட்சியர் மூலமாக நில அளவை செய்து இதை வந்து நாங்கள் சப்மிட் பண்ணி கமிஷனருக்கும் சொல்லியாச்சு. இது தாம்பரம் மாநகராட்சியில் தான் வந்து ஹோல்ட் ஆயிருக்கு. இது தலைமைச் செயலகம், இது வந்து மாவட்ட ஆட்சியர், பிடபிள்யூ அப்படி எல்லா துறைக்கும் இந்த இது சம்மந்தமான புகார் எழுப்பி எல்லா சம்ம எல்லாருமே வந்து வட்டாட்சியருக்கு இந்த நில அளவை செய்யும் பட்சத்தில் இதில் இருக்க ஆக்கிரமிப்பை நாங்கள் எடுக்கிறோம்னு சொல்லி லெட்ரு வச்சும் தாம்பரம் மாநகராட்சி இதை எடுக்கிறதுக்கு தயாராக இல்லை. இது ஆணையர் கவனத்துக்கு கொண்டு போயும் ஆணையர் செவி சாய்க்க ரெடியாக இல்லைங்கிறது இந்த இடத்துல நாங்கள் பதிகிறோம். அது இல்லாமல் இந்த இடத்துல வந்து ஒரு குளம் கட்டுறோம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்த வந்து நாற்பது லட்சம் ஃபண்டு ஒதுக்கி தாம்பரம் கார்பரேஷன் வந்து வேலை ஒரு கடந்த ஒரு ஒரு மாத காலமாக இது பணி நடந்துகிட்டு இருக்கு. அந்த பணி வந்து சரியான விதத்தில் இது முழுமை அடையலை. இதை வந்து ஏற்கனவே இது பத்தடி கால்வாயாக இதை வந்து கவுன்சிலர் கொண்டு போயிட்டு இருந்தாரு. அதை வந்து நம்ம பிரச்சனை பண்ணி அன்னைக்கும் மக்களை ஒன்று கூட்டி நாங்கள் பிரச்சனை பண்ணதுக்கு பிறகு இன்னைக்கு இந்த குளம் உருவாயிருக்கு. அந்த குளத்துலேருந்து வர்ற எக்ஸஸ் தண்ணி வந்து மூவேந்தர் நகர் பகுதியில் திருப்பி விட்டுருக்காங்க. அதோட ஓப்பன் ஏரியாவில் இப்போ அடையாரோட கிளைக்கால்வாயில உள்ள ம தலை தட்டுற அளவுக்கு உள்ள தண்ணி வந்து மொத்தமாக மூவேந்தர் நகருக்கு திரும்புது. இதனால ஒரு ஏரியா இந்த கால்வாயோட பவுண்டரியா இருக்கக்கூடிய ஒரு பக்க பவுண்டரி மூவேந்தர் நகர் விரிவும், இன்னொரு பக்க பவுண்டரியா இருக்கக்கூடிய குட்வில் நகரும் பாதிப்புக்கு வருஷ வருஷம் ஆயிட்டு இருந்தது. ஆனா இந்த வருஷம் குட்வில் நகர் சேஃப் ஆயிடுச்சு. அந்த அடையாரோட கிளைக்கால்வாயை வந்து மூவேந்தர் நகர் பக்கம் ஒருமையா திருப்பி விட்டதுனால இந்த வருஷம் வந்து மூவேந்தர் நகர் மூழ்குவதற்கான வாய்ப்பு. நேற்று இரவு வந்து மழை வந்து பெ பெஞ்சிருந்தா இன்னைக்கு நம்ம வெள்ளத்துக்குள்ள இருந்திருப்போம். ஆனா இதை வந்து வெயில் அடிக்கும் போது சொல்லும் போது எந்த அதிகாரியும் செய்ய தயாராக இல்லை. இப்போ மழை டைம்லையும் நம்ம இதை கம்ப்ளைண்டா ரேஸ் பண்ணா வந்து பார்க்கறதுக்கு அரசியல் பின்னணியில அதிகாரிகள் தயக்கம் காமிக்கிறாங்க. இந்த இதனால நாங்க மக்களை ஒண்ணு கூட்டி தாம்பரம் மாநகராட்சியை முற்றுகையிட்டு இன்னைக்கு மேயர் வந்து என்னன்னு கூப்பிட்டு கேட்டதுக்கு பிறகு எம்எல்ஏ ஃபோனில் லைனில் வந்து பேசி அனுப்ப சொல்லி அங்கே நிற்க விடாமல் எங்களை வந்து இங்கே வந்து கா காமராஜ் வந்து கட்டாயத்தின் பேரில் சந்திச்சாரு. சந்திச்சு நாங்கள் இதை வந்து கட்டன் கவருக்கெல்லாம் நாங்கள் என்ஓசி வாங்கிடுறோம் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருபது அடிக்கு கட்டன் கவருங்கிறது நூற்றி பத்து அடியில் போகிற போகக்கூடிய அடையாரோட கால்வாயோட தண்ணியை வந்து இருபது அடி கட்டன் கவரில் வந்து நாங்கள் சால்வ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறது மக்களை ஏமாத்துறதுக்கான ஒரு தீர்வாகத்தான் நான் கொள்றேனே ஒழிஞ்சி, சுமார் ஒரு நூற்றி பத்து அடி அடையாரோட கி கிளைக்கால்வாயா பவுண்டரியில் போகிற தண்ணியை வந்து சுமார் ஒரு அறுபது அடியிலையாவது கொண்டு போனால் மட்டும்தான் அந்த செலவு பண்ணக்கூடிய பணம் வந்து சரியான ஒரு தீர்வை கொடுக்கும். இது வந்து மக்களை வந்து ஏமாத்துறதுக்காக கட்டன் கவர் போட்டு நீங்கள் ரோடுன்னு வச்சுட்டு மக்களுக்கு அப்ரூவல் கொடுக்கறதுக்கான ஒரு சொல்யூஷனை தான் நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கீங்களே ஒழிஞ்சு, மேற்கொண்டு மேற்கொண்டு மக்கள் ஏமாந்து ஏமாந்து இந்த பகுதியில் வீட்டை வாங்கிட்டு வந்து கஷ்டப்படுறதுக்கான வாய்ப்பை தான் தாம்பரம் கார்ப்பரேஷன் உருவாக்குதே ஒழிஞ்சு மக்களோட நலனுக்காக இங்கே எதுவும் நடக்கலை. மக்களோட வரி பணம் மக்களாலேயே ஏமாற்றப்படுது.